யோ
கொஞ்சம் இருங்க.
யோ,
கொஞ்சம் இருங்க.
என்ன வேணும்?
வளையலுங்க.
அசிங்கமா இல்ல, ஆளுங்க பாக்குறாங்கல்ல.
ஆமாங்க. ஏங்க கொத்து எவ்வளவுங்க?
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா? ஒத்து இல்ல டசன் ஐம்பது ரூபா.
டஜன் எவ்வளவுங்க? ஐம்பது ரூபாயா? இந்தாங்க.
எதுக்குங்க ஐம்பது ரூபா கொடுத்து வளையல் வாங்குனீங்க?
கிளு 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 கிளு. யோ வாங்க, பாத்திரக்கூடாது.
தெரியாம பட்டுருச்சுங்க.
என்ன தெரியாம பட்டுருச்சு? என் பொண்டாட்டிக்கு வாங்கி உடஞ்சிட்டா கூட பரவாயில்ல, என் செட்டப்காக வாங்கினது அதை நொறுக்கி விட்டீங்க.
போனா போயிட்டு போது ஏங்க அதுக்காக கோச்சுக்கிறீங்க?
என்னது கோச்சுக்கிட்டாங்க? இங்க மாதிரியே வளையல வளைஞ்சிருந்தா நிமித்துக்கலாம், உடஞ்சிருந்தா ஒட்டி வச்சுக்கலாம். நொறுங்கிலையா போச்சு. என் இதயத்தையே நொறுக்கி விட்டீங்க.
சரி, எவ்வளவுக்கு தான் வாங்குனீங்க வளையலு?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா? சில்லறை இல்ல, நூறு ரூபாயா இருக்கு. மீதி ஐம்பது ரூபா கொடுங்க.
Thanks.
ஏங்க மிச்ச காசு?
வளையலுக்கு ஐம்பது ரூபா, உடஞ்சதுக்கு ஐம்பது ரூபா, சரியா போச்சு.
யோ சின்ன டாக்டர், என்னைய முறைக்கிற? யோ, உன் பார்வையே சரியில்லை, பாக்குறதோட விட்டுரு.
ஆமா, பழகிறதுக்கு நீ என்ன விட்டுருவா போறேன்.
தம்பி நீதாயா?
நானா?
நீயேதான். அவசரப்படாத, கெட்டி மேல கொட்டினதுக்கு அப்புறம் நான் உன்னை கட்டி பிடிக்கலன்னா ஏண்டி கழுதைன்னு கேளு.
அது வரைக்கும் தாங்காத தாயே, ஏதோ உயிர் தண்ணி ஊத்துற மாதிரி ஒரு இச்சு ஒரு உச்சு.
சரி குடுக்குறேன்.
எப்போ எப்போ?
ஆ, சும்மா கிடைச்சிருமா சோகம்? நான் சொல்ற மாதிரி நீ கேட்டா நீ கேக்குறத நான் குடுக்குறேன்.
என்ன செய்யணும் சொல்லு? காத்த கையில பிடிக்கணுமா, ஆத்து தண்ணி உறிஞ்சு குடிக்கணுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாயா. இந்த காசை நான் தண்ணியில போடுவேன். ஒண்ணு ரெண்டு மூணு பத்து எண்ணத்துக்குள்ள நீ எடுத்துட்டா நீ கேக்குறத நான் குடுக்குறேன்.
அவ்வளவுதானே? சீக்கிரமா என்ன தாயே போடு. ஜெய் ஆஞ்சநேயா.
ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
என்னம்மா நீ மட்டும் குளிச்சிட்டு இருக்க? தனியாவா வந்த?
இல்லண்ணா, நான் மட்டும்தான் தனியா தான் வந்தேன்.
நல்ல பொண்ணுமா, சீக்கிரம் வா.
காசு எடுத்துட்டேன், நீ சொன்னதை நான் செஞ்சுட்டேன். நான் கேட்டதை நீ மறுக்காம கொடுத்துரு. இந்த சால்ஜாப்பெல்லாம் என்கிட்ட வேணாம், மொத்தத்தை கொடுத்துரு. நீ எல்லைச்சாமி தங்கச்சாந்தா எனக்கு என்ன?
ஐயோ அல்ல,
உங்க அண்ணன் எல்லைச்சாமி என்ன பெரிய கொக்கா? நான் ஒண்ணும் கேனே இல்ல, ரொம்ப விவரமானவன். அந்த எல்லைச்சாமியே வந்தாலும் முத்தத்தை வா.
எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான்.
என்னங்க விக்குதா?
ஆமா.
இருங்க வரேன். இருங்க இருங்க, முதல்ல தண்ணியை குடிங்க. அடடே, இங்கேயும் புளியோதரையா? நம்ம வீட்லயும் புளியோதரை தான். என்ன ஒத்துமை பாத்தீங்களா? சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி. நம்மளுக்கு இந்த ஊருங்களா?
இல்லைங்க, அசலூர்.
கொஞ்சம் பார்த்தாலும் தெரியுது. என்ன வழியா வந்தீங்க?
சந்தைக்கு ஆடு வாங்கலாம்ட்டு வந்தனுங்க.
வந்த வேலை முடிஞ்சதா?
ஆ முடிஞ்சதுங்க. இன்னைக்கு காலையில தான் ஆடு ஓட்டிட்டு போகணுங்க.
காலையிலையா? அது வரைக்கும் இந்த மண்டபத்தை தங்க போறீங்க?
இல்லைங்க, பக்கத்து ஊர்ல ஒரு வீட்டுல தைக்கணும்.
என்னது?
இல்லைங்க, பக்கத்து ஊர்ல ஒரு வீட்டுல தைக்கணும்.
அட காதையே கிளங்க.
நம்பி நம்ம கிட்ட சொல்லாங்களா?
இந்த விஷயம்லாம் என்கிட்ட சொல்லணும்.
அந்த ஊர்ல நமக்கு ஒரு செட்டப் இருக்குதுங்க.
ஓ செட்டப்பா? எந்த ஊர்லங்க?
தாராபுரம்ங்க.
தாராபுரமா? தாராபுரத்துல எங்க?
பெருமாள் கோயில் வீதி இல்லைங்க,
பெருமாள் கோயில் வீதியா? வீட்டு நம்பரு
இருபத்தி ரெண்டுங்க.
இருபத்தி ரெண்டா? அந்த பொண்ணு பேர் என்ன?
சாவித்திரின்னு ஒரு அம்மனிங்க.
ஏங்க அது கல்யாணம் ஆன பொண்ணா ஆகாத பொண்ணா?
அட கல்யாணம் ஆன பொண்ணுதாயா.
அப்ப புருஷன்?
அவன் புருஷன் ஒரு வாட்ச்மேன் வேலைக்கு போறான். அதுவும் இல்லாம அவன் ஒரு லூசு.
ஐயா புருஷன் வந்துட்டான்.
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டீங்களா? அவங்க வீட்டுல ஒரு பாய் இருக்குதுங்க. திடீர்னு புருஷன் வந்து கதவை தட்டிட்டானா அந்த பாய்க்குள்ளார போய் ஒளிஞ்சுக்கணுங்க.
பாய்?
ஆமாங்க. நம்மளை பத்தி இவ்வளவு விவரம் கேக்குறீங்க, உங்களை பத்தி ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
நம்மளை பத்தி விவரம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, நீங்களே போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
சரி, அப்ப நான் போயிட்டு வந்து
போயிடும் போயிடும். ஏய் ஏய் கதவு திறடி.
புறாவா மூடிட்டு போற?
ஏய் திறடி. ஏய் ஏய், உனக்கு யார் மாமான்னு இன்னும் தெரியல.
யார் மாமா?
எங்க அவன்?
யாருமே இல்லாத இடத்துல யார் மாமா தேடுறீங்க?
யார தேடுறேனா? ஓடி ஓடி ஓடி.
ஐயோ, வேணாங்க, ஐயோ வேணாங்க.
ஏய் ஏய் தள்ளி தள்ளி.
எங்கடி அவன்? எங்கடி அவன்? உனக்கு அவனுக்கு என்ன தொடர்பு?
ஐயோ, என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க? நாங்க அக்கா தங்கச்சிங்க நாலு பேரு, அத்தனை பேரும் உத்தமிங்க. எங்க நாலு பேத்துக்கும் நாலு பச்சை வாழை தண்டை கொடுங்க. இப்பவே இதே இடத்துலயே எரிச்சு காட்டுறேங்க, எரிச்சு காட்டுறேன்.
எரிச்சு கட்டுறது அப்புறம் இருக்கட்டும், அவனங்க
யார கேக்குறீங்க?
அந்த பாய்க்குல ஒளிஞ்சிருக்கானே அவனைத்தான். ஏய்
வேண்டாங்க, வேண்டாங்க.
அடி டேய், இன்னைக்கோட நீ ஓடியாடா. ஏய், சாவு சாவு. கற்ற பொண்டாட்டி சந்தேகப்பட்டனே, என்ன மன்னிச்சிருவா, என்ன மன்னிச்சிருவா. ஏதோ ஒரு நாய் பேச்ச கேட்டுட்டு சந்தேகப்பட்டனே. காணுமே. இங்க உட்காந்துருக்கியா? இது மட்டும் பொய்யா இருந்தது உழைச்சிடுறேன்.
தாராபுரம் தாம்பரவும் தலையில கனகாம்பரம் ஜகாம்பரம் சிதம்பரமும் இடுப்புல பீதாம்பரம். உட்காருங்க.
உட்கார்றது இருக்கட்டும், சில பேருக்கு பொய் சொல்றதே வேலையா போச்சு.
அவசரத்துக்குன்னு சில போய் சொல்றதாங்க.
அப்படி பொய் சொல்றவன் புழு புடுத்தானே சாவான்.
யார சொல்றீங்க?
நான் பொதுவா சொல்றேங்க. ஏங்க அப்புறம் தாரவரம் போல போல் இருக்கே,
யார் சொன்னது?
உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுதே.
பாக்கறதுக்கு அப்படித்தானுங்க இருக்கு. நம்ம டெக்னிக்கே அப்படி போகாத மாதிரியே இருக்கு. டப்புன்னு போயிட்டு வந்துருவேன்.
போனீங்களா?
போன நேரம் மாலை மாசத்துக்கு நேரத்துல போனீங்களா, மஞ்சள் கலர்ல ஒரு ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு அதே கலர்ல ஒரு புடவையை கட்டிட்டு தலை நிறைய கனகாம்பரம் பூ வச்சுட்டு அந்த கதவை திறந்தா பாருங்க, இருட்டுல பெட்டர் பாஸ் லைட் வச்ச மாதிரி அப்படி ஒரு வெளிச்சங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, கோழிதான் குழம்புதான் பெசஞ்சு ஊட்டுறதுக்குள்ளார அப்புறத்துக்காரன் வந்து கதவை தட்டிட்டான். அப்புறம் நான் ஓடி ஒழிச்சுட்டேன்.
அவ புருஷங்கிற கண்டுபிடிச்சு ஒண்ணும் இல்லையா?
அவன் தான் இருக்கேன்னு ஏற்கனவே சொன்னானுங்களே. துருத்தி வச்சிருக்கிற பாய் போய் நான் தான் அடக்குன்னு தட்டு தட்டு தட்டுறானுங்க.
அப்ப நீங்க எங்க ஒளிஞ்சிருந்தீங்க?
நான் இரவாரத்துல போய் ஒழிச்சிட்டுனுங்க.
வருமா
செட்டப்னா அப்படி இருக்கணுங்க. இன்னைக்கு கூட பாருங்க, முயல் கறி அடிச்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
முயல் கறியா? கண்ணு, நான் சந்தேகப்பட்டதுக்காக வருத்தப்படாத. வாங்கிட்டு வந்த முயல குழம்பாக்கி வை, நான் சந்தையேறி போயிட்டு வந்துடுறேன். போச்சுக்காத கண்ணு.
சரிங்க மாமா.
முயல் கறி ஆயிரம் போயிரு இல்லைங்களா, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
முயல் கறியா? ஏய்,
ஆ ஆ
ஏய் கதவு திறடி. வந்துட மிச்சு முடி மிச்சு.
ஐயோ ஐயோ வந்துட்டாரு.
ஏய் தொரடி.
ஐயோ,
ஏய் எங்கவன் எங்கவன்?
யார கேக்குறீங்க? யார கேக்குறீங்க?
யாரு கேக்குறா? முயல் கறி கேக்குற, முயல் கறி எனக்கா வச்ச?
உங்களுக்கு தான் வச்சேன்.
இன்னைக்கு ஒன்ன கறி ஆக்கிடுறேன்.
ஐயோ ஐயோ, வேண்டாம் மாமா, விடுங்க மாமா, விட்டுடுங்க மாமா.
தள்ளுறே, நான் தள்ளுறே, இன்னைக்கு வெட்ட விட மாட்டேன். தள்ளுறே. ஏய் எங்கவன் எங்கவன்? உனக்கு அவனுக்கு எத்தனை நாள் தொடர்பு?
ஐயோ ஐயோ ஐயோ, யார பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்டீங்க? நான் எப்பேற்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தவ. என் குடும்பத்தை பத்தி இந்த ஊருக்கே தெரியும். நாங்க அக்கா தங்கச்சிங்க நாலு பேரு. அத்தனை பேரும் உத்தமிங்க உத்தமி. எங்க நாலு பேத்துக்கும் நாலு பச்சை வாழை தண்டை கொடுங்க. இப்பவே இதே இடத்துல எரிச்சு காட்டுறேங்க, எரிச்சு காட்டுறேன்.
நீங்க எரிச்சும் காட்டுவீங்க, அவிச்சும் காட்டுவீங்க. உன்னை பத்தி தெரியும். ஒரே வெட்டு.
வேண்டாங்க,
ஏய் விடுறே.
வேண்டாம் மாமா, வேண்டாம்.
ஏய் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துடா. திறந்த வாயா. ஏய் ஐயா நாயே. ஒரு நல்ல பத்தி சந்தேகப்பட்டேன், ஒரு நல்லதங்களை பத்தி சந்தேகப்பட்டேன், ஒரு கண்ணிகைய பத்தி சந்தேகப்பட்டேன், கெட்ட பொண்டாட்டி சந்தேகப்பட்டனே. உத்தமியை என்ன மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிருவா.
அழுகாதீங்க மாமா.
ஏனுங்க இப்படி உட்கார்ந்து இருக்கிறீங்க?
நீங்க தாராபுரம் போனீங்களா?
உங்களுக்கு சந்தேகப்படுறதே வேலையா போச்சுங்க. இன்னைக்கு உங்க சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேனுங்க. நேற்று மாலை மாசத்துக்கு நேரம் அவங்க வீட்டுக்கு போயிருந்தேனுங்க. சிவப்பு கலர்ல ஒரு ஜாக்கெட் போட்டுக்கிட்டு ப்ளூ கலர்ல ஒரு புடவை கட்டிட்டு தலை நிறைய மல்லிப்பூ வச்சுட்டுங்க.
பெட்ரோல் லைட் மாதிரி ஜொலிச்சா?
ஆமாங்க.
அப்புறம்
அப்புறம் என்ன, மொத்த கறிதான் சாப்பாடுதான். ஊட்ட போற நேரத்தை புருஷக்கார வந்து கதவை தட்டிட்டானுங்க. ஆ ஓடி ஒளிஞ்சான்னு வச்சுக்கோங்க.
அதே இரவாரத்துல தானே?
அப்படிதான் நினைச்சாலும் போய் வெட்டு வெட்டு வெட்டினானுங்க. ஆனா நான் யாரு, பானைக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டுனுங்க.
பானைக்கு பின்னாடியா? இன்னைக்கு என்ன கரவாட்டு குழம்பா?
கருவாட்டு குழம்பும் கறி குழம்பும் எப்பவுமே சாப்பிட்றதானுங்க. ஒரு பத்தினி பத்தி எந்த இடத்துல தெரிஞ்சு போகணும் தெரியுங்களா? எனக்கு நெஞ்சு சளிங்க, அவ கொள்ளு ரசம் வைக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாளுங்க.
கண்ணு நெஞ்சில சளி அதையும் கட்டி இருக்கு, கொஞ்சம் கொள்ளு ரசம் வைய.
நீங்க போயிட்டு வாங்க மாமா, நான் வச்சு வைக்கிறேன்.
இப்படி ஒரு பத்தினி பாத்துருக்கிறீங்க, சாப்பிட்டு வந்துடுங்க.
போங்க. இது மட்டும் உண்மையா இருந்தது உங்க ரெண்டு பேரையும் பொழந்துருவேன். அடியே ஏய் தோடி தோரடி, ஏய் தோரடி, எங்கடி வாசனைய?
இங்கதான்.
அடச்சை கொள்ளு ரசமா? நீ கொன்னுற.
அங்க மட்டும் போகாதீங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா நான் சொல்லல.
ஒரு அசல் நம்ம ஊர்ல வந்து எப்படியா தப்பு பண்ணலாம்?
வேணாம் மாமா, வேணாம், வேணாம் மாமா, வேணாம், வேணாங்க.
பானைக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கடா வெளியூர் நாய. வர வெளிய வரமாட்டா. சாவுடா.
எங்க காணா?
இங்க இருக்கிற யோ, அடுத்தவன் பொண்டாட்டின்னு நியாயம் கேட்க வந்துட்டீங்கல்ல. இவன் என்ன பண்ணான்னு தெரியுமா உங்களுக்கு? வாடா அந்த பக்கம். இவனை முதல் முதல்ல சந்தையில பார்த்தேன். வலையில ரிப்பனு வாங்கிட்டு இருந்தா. யாரு பொண்டாட்டிக்க வாங்கினா? இவன் செட்டப்புக்கு வாங்கிட்டு இருந்தா.
ஐயா,
இத பாருங்க, அந்த பொண்ணுக்கு நான் தாய் மாமன். அவங்க அப்பா இவனுக்கு பொண்ணையும் கொடுத்துட்டு எனக்கு லெட்டரையும் போட்டான். மாப்பிள தருதலையா தெரிஞ்சிட்டு இருக்கிறான், செட்டப்பு செட்டப்புன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறான். அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்த்து வைங்க. அதுக்காகத்தான் இங்க வந்து அந்த பொண்ணு நானும் சேர்ந்து இந்த நாடகத்தை ஆடணும். ஏய், அடுத்தவன் பொண்டாட்டிய பாக்குறதும் தப்பு, நினைக்கிறதும் தப்புடா. உன் பொண்டாட்டி ஒருத்தன் பின்னால சுத்துறான்னு ஒன்னும் ஊரையெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டியல்ல, அப்படித்தானே மத்தவங்களுக்கு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க,
முதல்ல இவனுக்கு வேற வெளியே போக சொல்றான்.
போங்கய்யா, இது எங்க பிரச்சனை, போங்கய்யா.
இந்த எதுக்கு நான் கையில வச்சிட்டு இருக்க?
கொடுத்துட்டேன்.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு?
ஏழு வருஷம்.
ஒரு புழு பூச்சி உண்டா?
அதான் இல்லைங்களா?
அறுக்க மாட்டாதவன் இடுப்புல எதுக்குற அறுபத்தெட்டு கருக்கருவாள். உள்ளே கூட்டிட்டு போ.
ஓஹோ,
ஒருவர் சாய்ந்து.
சாயந்தரம்.
அடுத்த பஸ் பிடிச்சி ஊருக்கு போக வேண்டியதா.